நண்பர்களும் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு வந்து ஒரு கால் ஒன்று வந்துச்சு. அந்த கால் என்ன பார்த்தீங்கன்னா, ஒசூர்லேருந்து மொபைல் ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஷோரூம்லேருந்து உங்கள் சில பேர் நம்பர் சூஸ் பண்ணால் அதில் வந்து உங்கள் நம்பரை வந்து எங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரி சொல்லுங்கள் மேம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லேடிஸ் தான் பேசுகிறாங்க, ஜென்ஸ் யாரும் இதில் இன்வால்வ் ஆகலை. லேடிஸ் பேசுனாங்க. அவங்க பேர் வந்து நிஷான்னு சொன்னாங்க. சரிங்க மேம் சொல்லுங்கள் மேம் அப்படின்னதுக்கு, இந்த மாதிரி சார் உங்கள் நம்பர் செலக்ட் ஆகிருக்கு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆஃபர் விழுந்திருக்கு, 19,000 ரூபாய் phone Redmi Note 8 Pro phone வந்து உங்களுக்கு ஆஃபர் விழுந்திருக்கு, நீங்கள் 3000 கொடுத்துட்டு அந்த ஃபோன் வாங்கிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. சரி ஓகே மேம், இதில் எதுவும் ப்ராப்ளம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சார் எந்த ப்ராப்ளம் வராது, இது வந்து நாங்கள் மொபைல் ஷோரூம் வந்து எங்களை டெவலப் பண்ணணும், இங்கே ஒரு ஷோரூம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. சரி ஓகே மேம், ஏதோ பேசுகிறீங்க நம்பிக்கையாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் நம்பிக்கையாக சரி ஓகே மேம் அமுச்சு விடுங்க, நான் பே பண்ணிட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட. சரி அவங்களும் வந்து பார்சல் அமுச்சிட்டாங்க. அந்த பார்சல் அமுச்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்சல் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துடுது. போஸ்ட் ஆஃபீஸ் வந்த பிறகு கொரியர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். தம்பி இந்த மாதிரி உனக்கு ஒன்று பார்சல் வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்கண்ணா நான் வாங்கிக்கிறேண்ணா, எனக்கு தெரியும் நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பொருளை வாங்கினேன். வாங்கும்போது அந்த போஸ்ட்மேன் என்ன சொன்னார்னா, தம்பி நீ பே பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை வாங்கிக்கோ, பொருளை வாங்கிக்கணும், இதை பிரிச்சுட்டேனாக்கா நான் ரிட்டர்ன் பண்ண முடியாது, இது வந்து ஃபேக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே போஸ்ட்மேன் சொன்னார். சரி இல்லைண்ணா நான் கொஞ்சம் நம்பிக்கையாக என்ன சொன்னேன், சரி இல்லை இருக்கட்டும் நான் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பொருளை வாங்கி பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே எனக்கு கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அதேமாதிரி அந்த பார்சல் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்த பிறகு மொபைல் இல்லை. நான் உடனே அவங்களுக்கு வந்து கால் பண்ணேன். கால் பண்ணதுமே எடுத்தாங்க. சார் இந்த மாதிரி பார்சல் ஓப்பன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மேம் ஓப்பன் பண்ணால் இதில் வந்து பொருளே இல்லை, இது என்ன மேம் இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் டென்ஷன் அவங்ககிட்ட பேசினேன். சார் இந்த மாதிரி பொருள் வந்து அட்ரஸ் மாறி வந்துச்சு, அது வந்து உங்களுக்கு வர வேண்டிய பொருள் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நிறைய என்கிட்ட சொன்னாங்க. அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எப்படி மேம் இந்த மாதிரி பொருள் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, சார் நீங்கள் இல்லைங்க சார் அது வந்து பொருள் சேஞ்சு தான் மாறி மாறி தான் வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மேம் எனக்கு பொருள் சேஞ்செல்லாம் மாறிலாம் வரல, நீங்கள் வந்து ஃபேக்காக வந்து பண்ணுறீங்க, இது எனக்கு வந்து நல்லா தெரியுது நீங்கள் பேசும்போது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, மேம் இல்லை மேம் எனக்கு இந்த பொருள் வேணாம், நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன் மேம், போஸ்ட் ஆஃபீஸ் கிட்டே நீங்கள் சொல்கிறீங்க மேம் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை சார் நாங்கள் எதுவும் எங்கள் முடியாது எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் பொருளை வச்சிங்க, நான் உங்களுக்கு வந்து நான் பொருள் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மணி பார்த்தா ஒரு மணி, ஒரு மணிக்கு நான் பொருள் வாங்கினேன். வாங்கிட்டு உடனே ஃபோன் பண்ணது, இந்த மாதிரி பொருள் நம்மளுக்கு ஃபோன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுமே அவங்களுக்கு கால் பண்ணி பேசும்போது, மேம் இந்த மாதிரி எனக்கு பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணுறேங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் கஷ்டப்படுற ஃபேமிலி, எனக்கு இந்த மாதிரி பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறேங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சார் ஓகே சார், நான் வெயிட் பண்ணுங்கள், நான் ஒரு 4 and 5 o'clock வந்து நான் வந்து உங்களுக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டைம் 8 மணி ஆகுது நான் வீடியோ எடிட் பண்ணும்போது. இது வரைக்கும் எனக்கு வந்து அவங்க ரெஸ்பான்ஸே பண்ணல. நான் ஃபோன் பண்ணுற ரிங் போது எடுக்க மாட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிஸியாக வருது, பிஸின்னு சொல்லிட்டு வருது. இதனால் என்ன நான் சொல்ல வரேனாக்கா, அவங்க வந்து இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து இந்த மாதிரி காசு வாங்க ட்ரை பண்ணுறாங்க. தேவையில்லாத பொருளை கொடுத்துட்டு வாங்க ட்ரை பண்ணுறாங்க. அதனால தான் இந்த நம்பர் இன்னும் வந்து ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இதை மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னென்னா இது நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், எல்லாருக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். என்து வந்து 3000 என்து போனது மட்டும் இல்லாமல் வேறு யார்தும் போகக்கூடாது, என்தோட லாஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ப்ளீஸ் இது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து சார் இன்னும் என்னையும் இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். அவங்களுடைய நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். ஸ்க்ரீனில் காட்டுறேன். அவங்க எப்படி எப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் எப்படி பேசினேன், அவங்க எப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒன்றுக்கு 10 டைம்ஸ் கேட்டேன் அவங்கக்கிட்ட. மேம், வேறு எந்த பிராண்டட் மொபைல் அனுப்ப மாட்டீங்களா, இல்லை ரெட்மி மட்டும்தான் அனுப்புவீங்களா சார்? நீங்கள் கேட்ட ப்ளூ க்ரீன் கலர் தான் சார் அனுப்புவோம், அதே மாதிரி ரெட்மி தான். நீங்கள் வேறு எந்த மொபைலாக இருந்தாலும் உடனே ரிட்டர்ன் பண்ணலாம், நீங்கள் பிரித்து பார்த்த உடனே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து தெளிவாக அவங்க சொன்னாங்க. நான் அது எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், போட்டு காட்டுறேன் பாருங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது வந்து ஒரு குரூப் வந்து எப்படி பண்ணுறதுனாக்கா, என்ன சொன்னாலும் நம்ம அவங்க வந்து நம்மளுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி பேசுகிறாங்க. நான் அவங்க மேலே தப்பு இருக்குன்றதை வந்து அவங்க காமிச்சிக்க மாட்றாங்க. இது வந்து நாங்கள் இல்லை சார், எங்கள் மூலியம் எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து நாங்கள் இல்லை, நான் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு திருப்பி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ டைம் கால் பண்ணாலும் வந்து அட்டன் பண்ணல. நான் இன்றைக்கி வந்து ஒரு 100 டைம்ஸ் மேலே கால் பண்ணியிருப்பேன், அவங்க அட்டனே பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உண்மையான ரீசன். இது வந்து யாருக்கும் இந்த ஒரு விபரீதம் வந்து நேரக்கூடாதுன்றதுனால நான் வந்து.